வணக்கம் மக்கள், இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது எப்பவும் போல சாரி தான். அது என்ன சாரின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்போ நம்ம வீடியோக்கு போகலாம். இந்த வீடியோல நீங்க பார்க்குற சாரி எல்லாமே செட்டிநாடு காட்டன் சாரி தான். இதுல நிறைய கலர் இருக்கு, நிறைய பார்டர் டிசைன்ஸ் இருக்கு. நீங்க வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பா தெரியும். இந்த செட்டிநாடு காட்டன் சாரி பத்தி நம்ம நிறைய வீடியோ போட்டிருக்கோம். அதுல நிறைய டிப்ஸும் சொல்லியிருப்போம். அதே மாதிரி எப்படி மெயின்டைன் பண்றது எல்லாமே சொல்லியிருக்கேன். இந்த சாரியில பார்த்தீங்க அப்படின்னா கலர் காம்பினேஷன் சூப்பராக கொடுப்பாங்க. ஆனால் அது ட்ரெடிஷ்னல் கலர் காம்பினேஷனாக தான் இருக்கும், ட்ரெடிஷ்னல் கலராகவும் தான் இருக்கும். இப்போ இதுல வந்து வித் பிளவுஸ் வேணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா பிளவுஸுக்கு எக்ஸ்ட்ரா 100 ருபீஸ் பே பண்ணிட்டு நீங்க உங்களுக்கு தேவையான பிளவுஸை வாங்கிக்கலாம். அதுக்கு மேட்சிங் பிளவுஸ் வாங்கிக்கலாம். கலம்காரி பிளவுஸ் அப்படி இல்லைன்னா பிராசோ பிளவுஸ் தான் கொடுப்பாங்க. இந்த வீடியோல பாக்குற ஏதாவது சாரி உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்க ஆர்டரையும் பிளேஸ் பண்ணிக்கலாம். நம்மகிட்ட இருக்க சாரிகளை பத்தியும் நீங்க தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கு, நீங்க ஏதோ ஒரு பிஸ்னஸா பண்றீங்க அப்படின்னா டெய்லி அப்டேட் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். அதுல போயிட்டு ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு டெய்லி வந்துட்டு இருக்கும். நான் என்ன மாதிரியான சாரீலாம் போடுறேன், என்னென்ன ரேட்ல இருக்கு அப்படிங்கறத நீங்க தெரிஞ்சுட்டு உங்களுக்கு வேணும்னா நீங்க வாங்கிக்கவும் செய்யலாம். இல்லை வேற யாருக்கும் ஆர்டர் பண்ணி தரணும்னாலும் ஆர்டர் பண்ணி கொடுத்துக்கலாம். இப்போ இந்த செட்டிநாடு காட்டன் சாரி பார்த்தீங்கன்னா இது வந்து பியூர் காட்டன் சாரி தான். இதுல எந்த மிக்சிங்கும் கிடையாது. இதுல வந்து ஜரி பார்டர் இருக்கும், அப்படி இல்லைன்னா நூல் பார்டரே இருக்கும். சில சாரிகள்லாம் நூல் பார்டர் இருக்கும். இது வித்தவுட் பிளவுஸ்ல தான் வருது. இதுக்கு ரன்னிங் பிளவுஸ் கிடையாது. பெரிய பார்டர் சின்ன பார்டர் எது வேணாலும் நீங்க வாங்கிக்கலாம். உங்களுக்கு பார்த்துட்டு எது பிடிச்சிருக்குதோ அதை நீங்க தாராளமா ஆர்டர் போட்டு வாங்கிக்கலாம். நிறைய கலர் இருக்கு அப்படிங்கறதுனால உங்களுக்கு பிடிச்ச கலர் காம்பினேஷன் கண்டிப்பா இதுல கொடுத்துருப்பாங்க. அது எதுன்னு சொல்லிட்டு நீங்க வாங்கிக்க முடியும். இது மெயின்டைன் பண்றது ரொம்ப ஈஸி. நார்மலா நீங்க வாஷ் பண்ணிட்டு நிழல்ல காய வச்சு நீங்க கட்டிக்கிட்டா போதும். இப்ப இல்ல எனக்கு ஸ்டார்ச் போட்டு தான் நாங்க சாரி கட்டுவேன் காட்டன் சாரிலாம் அப்படின்னா தாராளமா நீங்க ஸ்டார்ச் போட்டும் இதை யூஸ் பண்ணிக்க முடியும். இப்ப வேலைக்கு போறவங்கன்னா கண்டிப்பா அப்படியே மடிப்பு கலையாம இருக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க. அப்ப அவங்களுக்கு வந்து ஸ்டார்ச் போட்டு அதை வாஷ் பண்ணி கட்டிக்கிறது தான் ரொம்ப நல்லது. இப்ப வீட்டுல இருக்க பெரியவங்க வயசானவங்க வீட்டுல இருக்காங்க, ரெகுலரா சாரி தான் கட்டுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு தாராளமா நீங்க இந்த சாரியை வாங்கி கொடுத்துடலாம். ஏன்னா இது 100% காட்டன் சாரி அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளான ஒரு ஃபீல் கொடுக்கும். அதே மாதிரி இது வெயிட்லெஸ் சாரி தான், ரொம்ப வெயிட் இருக்காது. அவங்களுக்கு வாஷ் பண்றதுக்கு காய வைக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே ரொம்பவே ஈஸியா இருக்கும் பெரியவங்களுக்கு. அதனாலயும் நீங்க அவங்களுக்கு இந்த சாரியை வாங்கி கொடுக்கலாம். இதுல நிறைய கலர் இருக்குன்னு நான் சொன்னேன். இதுல செக்குடு இருக்கு, லைன் போட்டது இருக்கு, பிளெயின் இருக்கு. உங்களுக்கு எது வேணுமோ அதை நீங்க தாராளமா வாங்கிக்க முடியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஏன்னா கண்டிப்பா அவங்களுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கலாம். அதனால உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்துல உள்ள பெல் பட்டன்ல ஆளை கொடுத்து வச்சுட்டீங்க அப்படின்னா என்னோட அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷனா உடனுக்குடன் வந்துட்டு இருக்கும். நான் என்ன வீடியோ போடுறேங்கிறத நீங்க பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச சாரியை தாராளமா நீங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்க முடியும். அதே மாதிரி வீடியோவை எப்பவுமே ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஸ்கிப் பண்ணீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச கலர் மிஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இதுல டபுள் ஷேடு இருக்கும், சிங்கிள் ஷேடு இருக்கும். உங்களுக்கு எது வேணும் நீங்க பார்த்துட்டு நீங்க தாராளமா வாங்கிக்க முடியும். இப்ப இந்த கலர்லாம் பாத்தீங்கன்னா இதெல்லாம் ட்ரெடிஷ்னல் கலர். இதெல்லாம் எப்பவாச்சும் தான் வரும், ரெகுலரா வரக்கூடிய கலர் கிடையாது. இந்த மாதிரி கலர் காம்பினேஷன்ல நீங்க வாங்கி வச்சுக்கலாம். நிறைய சாரி வாங்கி வச்சுக்கலாம். ஏன்னா ரேட்டும் கம்மி, மெயின்டெனன்ஸும் ஈஸி. அதே மாதிரி கட்டுனாலும் ரொம்ப நல்லா இருக்கும். அப்படின்னா இப்ப வேலைக்கு போறவங்க எல்லாம் வித விதமா கட்டிருக்கலாம். இப்ப காலேஜ் ஸ்டூடெண்ட் கூட இந்த சாரி எல்லாம் கட்டுறாங்க. ஏன்னா கம்ஃபர்டபுளான ஒரு ஃபீல் கொடுக்குது. இதை வந்து நம்ம சம்மர்ல மட்டும் தான் கட்டணும்னு அவசியம் கிடையாது. எல்லா கிளைமேட்டுக்கும் நம்ம கட்டிக்க முடியும். அதனால எல்லாருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு சாரி. ஒருத்தவங்களுக்கு கிஃப்டா கொடுக்கணும், அந்த சாரியை தாராளமா நீங்க வாங்கி கொடுக்கலாம். இது வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்ததற்கு நன்றி. வணக்கம். அடுத்த வீடியோவை சந்திப்போம்.